கால பைரவர் என்பது இந்து மதத்தின் ஒரு மிகப் பிரபலமான தெய்வமாகும். இவர் பரமசிவனின் ஒரு அதிரடியான உருவமாக கருதப்படுகிறார். கால பைரவர் காலத்தின் அதிபதி மற்றும் பாதுகாப்பு தெய்வமாக வணங்கப்படுகிறார். கால பைரவரின் முக்கிய அம்சங்கள். ரூபம். கால பைரவருக்கு மிகவும் பயமுறுத்தும் தோற்றம் உள்ளது. மூன்று கண்கள், கூர்மையான பற்கள் மற்றும் கைகளில் ஆயுதங்கள் இருக்கின்றன. வாகனம். வேதங்களை பாதுகாக்கும் நாய்கள் இவரின் வாகனமாக கருதப்படுகின்றன. அம்சங்கள். காலம், மரணம், தண்டனை மற்றும் நேரத்தை நிர்வகிக்கும் சக்தியைப் பெறுகிறார். பூஜை. அஷ்டமி தினத்தில் வணிகராசி தினம் கால பைரவருக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. வழிபாடு செய்யும் போது கருப்பு, நீல நிற மலர்கள், வற்றலான சோம்பல் மற்றும் விறகு போன்றவை பயன்படுகின்றன. கால பைரவர் கோவில்களில் நாய் சிலைகளுக்கு அபிஷேகம் செய்து நெய் தீபம் ஏற்றுவது வழக்கம். கால பைரவரை வணங்குவதன் மூலம் காலத்தால் ஏற்படும் பிரச்சனைகள் தீர்ந்து எதிரிகள் விலகி வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. கால பைரவரின் அருளைப் பெற அவரது மந்திரத்தை ஜபித்தல் மிகச் சிறந்ததாகும். ஓம் க்ஷம் கால பைரவாய நம.